மாசி மாத வியாழக்கிழமையோடு வரக்கூடிய இந்த குரு பௌர்ணமி அப்படிங்கிறது மார்ச் 13ஆம் தேதி வருது. இந்த மாசி மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி அப்படிங்கிறது ரொம்பவே சிறப்பு வாய்ந்தது. இந்த பௌர்ணமி திதி என்னைக்கு ஆரம்பமாகுது, முடியும் நேரம் என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அந்த நேரத்தில் குறிப்பிட்டு இந்த ஒரு டம்ளர் தண்ணீரை கையில் வச்சுக்கிட்டு நம்ம செய்யக்கூடிய இந்த ஒரு வழிபாடு அப்படிங்கிறது போதும் போதும் அப்படின்னு சொல்லும் அளவிற்கு பணம் நம்மை தேடி வரும் அப்படிங்கிறது உண்மை. மாசி மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி வியாழக்கிழமை மார்ச் 13ஆம் தேதி வருது. வியாழக்கிழமை வரக்கூடிய பௌர்ணமி ரொம்பவே சிறப்பு வாய்ந்தது. இந்த மாசி மாதத்தில் வரும் பௌர்ணமி திதி துவங்கும் நேரம்னு பார்த்தோன்னா மார்ச் 13ஆம் தேதி அன்னைக்கு காலை 11:40 மணிக்கு துவங்கி மார்ச் 14ஆம் தேதி 12:57 மணி வரைக்கும் இந்த பௌர்ணமி திதி.